திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட புரட்சித் தலைவி அம்மா பேரவை சார்பில் 2026 இலக்கு அம்மா ஆட்சி, புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியார் முதல்வர் என்ற இலக்கை நோக்கி திருவண்ணாமலை கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட 10 ஊராட்சியின் சார்பாக 15/3/2025 சனிக்கிழமை அன்று மாலை வெறையூரில் திண்ணை பிரச்சாரம் மற்றும் துண்டு பிரசுரம் வழங்கும் விழா ஐந்தாவது வாரமாக தலைமை மாவட்ட புரட்சி தலைவி அம்மா பேரவை செயலாளர், முன்னாள் தெற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் மத்திய வங்கி பெருந்தலைவர் திரு பெருமாள் நகர் கே ராஜன் அவர்கள் துவக்கி வைப்பவர் முன்னாள் அமைச்சர் கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு எஸ் ராமச்சந்திரன் அவர்கள்.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.